வணக்கம். அதிகாரம் 31 வெகுளாமை. குறள் எண் 309. உள்ளிய வெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியெனின். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். உள்ளிய வெல்லாம் உடனெய்தும், அதாவது உள்ளியன்னா நினைத்தவை, வெல்லாம்னா எல்லாம், நினைத்தவை எல்லாம், அதை தான் வந்து உள்ளிய வெல்லாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. உள்ளிய எல்லாம் உடனெய்தும் ஒரு சேர நிகழும். நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஒரு சேர நிகழும். யாருக்கு அப்படி நிகழும்? அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. உள்ளத்தால் மனதால், உள்ளான் அப்படின்னா கொள்ளாது, நினைக்காது. எதை? மனதால் கூட நினைக்காது. எதை நினைக்காது? வெகுளி அப்படின்னா சினம், எனில் என்றால் மனதால் கூட ஒருவன் சினத்தை நினைக்காதவனாக இருப்பான் என்றால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து ஒருவன் வந்து மனதில் நினைத்த அனைத்தும் ஒரு சேர நிகழும், அவன் மனதால் கூட சினத்தை நினைக்காதவனாக இருக்கும் பொழுது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவன் நினைத்தவையெல்லாம் ஒரு சேர நிகழும், அவன் மனதால் கூட பிறர் மீது சினம் கொள்ளாது இருப்பானே ஆனால். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.